நாலு பேர் அவனை சுமந்து கொண்டு போனாங்க. இயேசு கிறிஸ்துவிடத்துல போன உடனே அவர் கையை வச்சு இயேசுவின் நாமத்தினால் அல்லது கையை வச்சு ஏன் செய்வோம் வியாதி இருந்து உன்னை சுகமாக்கிட்டோம் போன்னு சொல்லுவார்னு பார்த்தாங்க. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போன்னு சொல்லுவார்னு பார்த்தாங்க. நீ போப்பா இந்த குளத்துல இறங்கு, அந்த குளத்துல இறங்கு சொல்லுவார்னு பார்த்தாங்க. ஆனா இயேசு என்ன சொன்னார்? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. விடுதலை எங்க இருக்குது? பாவம் மன்னிக்கப்படும் போது. சிலருடைய வியாதிக்கு காரணம் பாவம். சிலருடைய வாழ்க்கையில் படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், சில விதமான உபத்திரவங்கள், சாபங்கள். எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் நடக்கல, எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் அற்புதம் நடக்கல, எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் அற்புதம் நடக்கல, எந்த ஊழியக்காரர்கிட்ட போனாலும் அற்புதம் நடக்கல. இங்க போனேன், அங்க போனேன், அந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனேன், ஊர்ல, இந்தியாவில, தமிழ்நாட்டில வல்லமையான ஊழியக்காரரிடத்தெல்லாம் போயிட்டேன். ஆனா எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலன்னும் போது அந்த அற்புதம் தேவ பிள்ளைகள் எதுல மறைந்திருக்கிறதுனா பாவ மன்னிப்பில் மறைந்திருக்கிறது. பாவம் மன்னிக்கப்பட்டால் தான் சில நேரத்தில் அற்புதங்கள், சில காரியங்கள், சில வியாதிகள், சில கட்டுகள், சில பிசாசின் போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில போராடி கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? நாம் முற்காலத்தில் செய்த பாவங்கள். நாம் அப்படியே வந்துருவோம், அப்படியே சர்ச்சுக்கு வந்துருவோம். அப்பா அப்பா அம்மா கிறிஸ்டியனு, அதனால நானும் கிறிஸ்டியன் ஆயிட்டேன். அவர் ஞானஸ்தானம் எடுத்தாரு, நானும் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன். அவங்க சர்ச்சுக்கு போனாங்க, நானும் சர்ச்சுக்கு போயிட்டேன். அப்படியே அவரு சில சர்ச்சில் என்னன்னா யாரு என்ன ஏதுன்னெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டவங்களா ரட்சிக்கப்படாதவங்களா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சர்ச்சுக்கு ஆள் வந்தா போதும், ரெட் கார்பரேட் போட்டு வர வைப்பாங்க. வர வச்ச உடனே அவன் வந்து என்ன ஆண்டவரை ஏற்றுக்கிறானா ஏற்றுக்கலையா, அவங்க வந்து ஆண்டவருக்கு வாழ்க்கை ஒப்பு கொடுத்தாங்களா ஒப்பு கொடுக்கலையா அதெல்லாம் தெரியாது. அவங்கள போட்டு உடனே ஞானசானம், நீ ஞானசானம் எடுத்தாதான் உனக்கு விடுதலை, அதனால ஞானசானம் எடுத்துரு. எடுத்துட்டாங்க. எடுத்துட்ட பிறகு கூட அதுக்கப்புறம் நீ அபிஷேகம் பெற்றுக்கோ, அபிஷேகம் பெற்றுக்கோ. அவங்கள பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்கி அவங்கள கீழே தள்ளி, ஆ நீ அபிஷேகம் பெற்றுட்டேன்னு அவங்க அபிஷேகம் பெற்றுட்டான் அப்படின்னு வேண்டியது. அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கையில விடுதலை இல்லாமலேயே போராடி கொண்டிருப்பாங்க. இந்த சர்ச்சுக்கு போனா விடுதலை இல்லை, சரி அந்த சர்ச்சுக்கு போ, அந்த சர்ச்சுக்கு போனா அங்கே விடுதலை இல்லை, இந்த சர்ச்சுக்கு போ. அப்போ இவங்க சர்ச்சை மாத்தி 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 போறாங்க. சில சர்ச்சு பாஸ்டர்மாருங்களாம் ஃபுட்பால் விளையாடுறது போல விசுவாசிகளை விளையாடுறாங்க. அங்க இருந்து இங்க வந்தவொடனே அவர் உதைப்பார், இங்க இருந்து வந்தோடனே அது அந்த அம்மா இன்னொரு சர்ச்சுக்கு போவோம், அங்க அவர் என்ன பண்ணுவார், அவர் உதைப்பார், உடனே இந்த சர்ச்சுக்கு போவோம், இவர் உதைப்பார், இந்த சர்ச்சுக்கு போவோம். கடைசி வரைக்கும் சர்ச்சை ரவுண்ட் அடிச்சுனே இருக்கும், விடுதலை இல்லை. யார் சொல்றது? நீ செய்த பாவத்தினால் தான் இன்றைக்கு உன் வாழ்க்கையில போராட்டம் இருக்கிறது, நீ செய்த பாவத்தினால்தான் இன்றைக்கு விடுதலை இல்லாம இருக்குதுன்னு சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்கள் குறைவு. அப்போ இன்னைக்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது, சில சில வியாதிகள், சில பலவீனங்கள், சில கட்டுகள், சில கடன்கள், சில பிரச்சனைகள், சில மாறாத சூழ்நிலைகள் அப்படியே இருப்பதற்கு காரணம் நாம் முற்காலத்தில் செய்த பாவங்கள். சிறு வயதுல, வாலிப வயதுல செய்த பாவங்கள் அறிக்கை செய்யாமலே சர்ச்சுக்குள்ள வந்து